வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். கிழக்கில் கரையை கடக்கும் பெங்கால் புயல் அவசர உதவிக்கான அரசின் விசேட அறிவித்தல். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் வெளியானது அறிவிப்பு. சீரற்ற காலநிலையால் விமானங்கள் தரையிறங்குவதில் சிக்கல். இனவாத பிரச்சினைகள் நாட்டில் தலைதூக்குவதாக தெரிவிக்கப்படுவதில் எந்த உண்மையும் இல்லை, சபாநாயகர் கருத்து. வெள்ளத்தில் சிக்கிய உளவு இயந்திரம் 6 மாணவர்கள் உட்பட 8 மாயம், காரைதீவில் சோகம். அம்பாறை மாவட்டத்தில் பெய்து வருகின்ற பலத்த மழை காரணமாக தாழ்நில பிரதேசங்களில் வரலாறு காணாத பெருவெள்ளம். தேசிய பட்டியலுக்காக உயிரை மாய்த்துக் கொள்ளவும் துணிந்த முன்னாள் எம்பி. எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்குகின்ற மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதுபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை உடனுக்குடன் தடையின்றி பெற்றுக்கொள்ள எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தற்போதைய சீரற்ற காலநிலை காரணமாக ஏதேனும் அனர்த்தங்கள் ஏற்பட்டால் அதனை அறிவிப்பதற்கும் ஒருங்கிணைப்பதற்கும் போலீஸ் தலைமையகத்தில் 24 மணி நேர விசேட செயற்பாட்டு மையம் நிறுவப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் 011 202 7148, 011 247 2757, 011 24 309 12 என்னும் தொலைபேசி இலக்கத்திற்கும் disaster.ops@police.gov.lk எனும் மின்னஞ்சல் முகவரிக்கு அறிவிக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று காலை புயலாக மாறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புயலாக மாறும் பெங்கால் அதிவேகத்துடன் கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு தற்போது கிடைத்து வருகின்ற கனமழை இன்னும் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த ஆழ்ந்த காற்றழுத்த வளிமண்டலம் மந்தமான வேகத்தில் நகர்வதால் இதன் பாதிப்புகள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இன்றும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிக மிக கனமழை கிடைக்கும் என்றும், குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு தற்போது கிடைக்கின்ற மிக கனமழை தொடரும் என்றும் திருகோணமலை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மாவட்டத்திற்கு கனமழை தொடரும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று இரவு முதல் அம்பாறை மாவட்டத்தில் படிப்படியாக மழை குறைவடையும் வாய்ப்புகள் காணப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் மிக மிக கொந்தளிப்பான நிலையில் காணப்படுவதனால் மீனவர்கள் எக்காரணம் கொண்டும் கடலுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களுக்கு இந்த புயலின் பாதிப்புகள் எதிர்பார்ப்பதை விட அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான 2 நாள் விவாதம் இடம்பெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி எதிர்வரும் டிசம்பர் 3 மற்றும் 4 திகதிகளில் விவாதத்தை நடாத்தவும் அதன் பின்னர் வாக்கெடுப்பு நடத்தவும் கட்சித் தலைவர்கள் தீர்மானித்துள்ளனர். புதிய நாடாளுமன்றத்தின் முதலாவது கட்சித் தலைவர் கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இதன்போது டிசம்பர் 3ஆம் தேதி முதல் நாடாளுமன்ற வாரத்தை எவ்வாறு நடத்துவது என்பது தொடர்பில் இணக்கம் காணப்பட்டதாக அமைச்சர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைமையிலான அமைச்சரவையானது இனம், மதம் அல்லது சாதி அடிப்படையில் அமைக்கப்படவில்லை என்று அமைச்சரவை பேச்சாளரும் ஊடக அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். புதிய அமைச்சரவை நியமனங்களில் முஸ்லிம் பிரதிநிதிகள் இல்லாமை குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். நாங்கள் இனம், மதம் அல்லது சாதி அடிப்படையில் அமைச்சரவையை அமைக்கவில்லை. அமைச்சு அதிகாரங்களை கையாள்வதில் மிகவும் திறமையான நபர்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். மேல் மாகாண ஆளுநராக முஸ்லிம் வர்த்தகர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதி சபாநாயகர், பிரதி அமைச்சர் போன்ற பதவிகளை முஸ்லிம் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் உள்வாங்கப்பட்டுள்ளார்கள். முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வகையில் கம்பகா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தேசிய பட்டியல் மூலம் நியமிக்கப்பட்டார். குறிப்பிட்ட இனங்கள், மதங்கள் அல்லது சாதிகள் இன்றி ஒட்டுமொத்த இலங்கை தேசத்திற்கும் சேவை செய்வதை மட்டும் நாம் கவனம் செலுத்துகின்றோம். தற்போதைய நிலைமையை இனம் அல்லது மதத்தின் கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டாம். நாம் முஸ்லிம் சமூகத்திடம் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டில் இனவாத பிரச்சினைகள் மீண்டும் தலை தூக்குவதாக ஊடகங்கள் வெளியிட்டாலும் அவ்வாறான எந்த விடயமும் நடைமுறையில் இடம்பெற்றதாக தகவலில்லை. அவ்வாறான சம்பவம் உண்மையாக இடம்பெறுமாக இருந்தால் அதனை இல்லாமல் செய்வதற்கு பாராளுமன்றம் நடவடிக்கை எடுக்கும் என்று சபாநாயகர் அசோக ரன்வல தெரிவித்தார். சபாநாயகர் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா சபையை சந்தித்து கலந்துரையாடிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் இனவாத பிரச்சினைகள் மீண்டும் தலை தூக்குவதாக ஊடகங்கள் வெளியிட்டாலும் அவ்வாறான எந்த விடயமும் நிஜத்தில் காணக்கூடியதாக இல்லை. உண்மையாக அவ்வாறான சம்பவம் இடம்பெறுமாக இருந்தால் பாராளுமன்றில் அது தொடர்பில் கலந்துரையாடி அதனை இல்லாமல் செய்வதற்கு நடவடிக்கை எடுப்போம். அதேபோன்று வடக்கில் மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்படுவது தொடர்பில் எந்த கருத்தாடலும் நாட்டுக்குள் இருப்பதாக தெரியவில்லை. சாதாரணமாக இடம்பெறும் நிகழ்வே இடம்பெறுவதாக எமக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. கடந்த காலங்களில் மேற்கொண்டது போன்று மீண்டும் செயற்படுவார்கள் என்று நாங்கள் நினைக்கவில்லை. வடக்கு மக்கள் தொடர்பிலும் எங்களுக்கு உண்மையான நம்பிக்கை இருக்கின்றது. அவர்களின் எதிர்பார்ப்பாக இருப்பது தங்களின் பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக இந்த நாட்டை மீள கட்டியெழுப்புவதாகும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் நடமாடும் வியாபாரியொருவர் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு கேக் வெட்டி கொண்டாடியுள்ளார். கையடக்க தொலைபேசியில் பிரபாகரனின் புகைப்படத்தை காட்சிப்படுத்துமாறு கூறி கேக் வெட்டி கொண்டாடியுள்ளார். தேசிய பட்டியல் மூலம் தாம் நாடாளுமன்றம் நியமிக்கப்படாவிட்டால் தற்கொலை செய்து கொள்வேன் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துஷார இந்துனில் தெரிவித்துள்ளார். நான் இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் 40,000க்கும் அதிகமான வாக்குகளை பெற்றேன். எனவே என்னை தேசிய பட்டியலிருந்து நியமிக்க வேண்டும். நான் ஏற்கனவே கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் பேசியுள்ளேன். அவர் எனது கோரிக்கைக்கு செவிசாய்ப்பார் என்று நம்புகின்றேன். என்னை நாடாளுமன்றக்கு நியமிக்காவிட்டால் எனது வாழ்க்கையை முடித்துக் கொள்வேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் பெய்து வருகின்ற கடுமழை காரணமாக 22,532 குடும்பங்களைச் சேர்ந்த 77,670 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. 15 மாவட்டங்களில் உள்ள 103 பிரதேச இலக்க பிரிவுகளில் 22,532 குடும்பங்களைச் சேர்ந்த 77,670 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவே அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் ஊடக மற்றும் மக்கள் தொடர்பு உதவி பணிப்பாளர் ஜனக ஹந்துன் பதிராஜா தெரிவித்தார். 5 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் 6 வீடுகள் முழுமையாகவும் 265 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. அனர்த்தம் காரணமாக 821 குடும்பங்களைச் சேர்ந்த 2770 பேர் 35 பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்தார். சீரற்ற காலநிலை காரணமாக கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்த 3 விமானங்கள் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளன. இந்த 3 விமானங்களும் நேற்று விமான நிலையத்திற்கு வருகை தந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். 2 விமானங்கள் இந்தியாவின் திருவனந்தபுரம் விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டன. டோக்கியோவிலிருந்து ஜூவல் 455 மற்றும் மாலேயிலிருந்து EK 652 ஆகிய 2 விமானங்கள் இந்தியாவிற்கு திருப்பிவிடப்பட்டன. மோசமான வானிலை காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மூன்றாவது விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு தரையிறங்குவதில் ஆபத்தான நிலைமை காணப்பட்டமையால் மத்தள விமான நிலையத்திற்கு திருப்பிவிடப்பட்டது. மாலேயில் இருந்து வந்த ஜூவல் 121 விமானம் ஒன்றை இவ்வாறு திருப்பிவிடப்பட்டதாக தெரிய வருகின்றது. சீரற்ற காலநிலையால் நாடளாவிய ரீதியில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. காரைதீவு பகுதியில் உளவு இயந்திரத்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த 5 மாணவர்கள் உள்ளிட்ட 7 பேர் வெள்ளத்தில் சிக்கி காணாமல் போயுள்ளனர். மத்ரசா பாடசாலை முடிந்து 9 மாணவர்கள் உளவு இயந்திர சாரதி மற்றும் உதவியாளரும் பயணித்துக் கொண்டிருந்த தருணத்தில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. பின்னர் நீரில் மூழ்கிய 2 மாணவர்கள் மீட்கப்பட்டதோடு ஏனைய 7 பேர் நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காணாமல் போன மாணவர்கள் அனைவரும் 12 தொடக்கம் 16 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்று தெரிய வருகின்றது. காணாமல் போனவர்களை தேடும் பணி தீவிரமாக இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை மாவட்டத்தில் பெய்து வருகின்ற பலத்த மழை காரணமாக தாழ்நில பிரதேசங்களில் வரலாறு காணாத பெருவெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் பரீட்சை கடமைகளில் பெரும் சிரமம் ஏற்பட்டுள்ளதுடன் பரீட்சை எழுதும் மாணவர்களும் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டதை அவதானிக்க முடிவதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் கூறுகின்றன. மழை காரணமாக நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இடம்பெயர்ந்து பொது இடங்களில் தஞ்சமடைய தொடங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையால் பெய்து வருகின்ற தொடர்மழை காரணமாக வவுனியா ஓமந்தை அலைகல்லு போட்டகுளம் உடைப்பெடுக்கின்ற அபாயநிலை காணப்படுவதாக கமநல அபிவிருத்தி திணைக்கள உதவி ஆணையாளர் விமலரூபன் தெரிவித்தார். அலைகல்லு போட்டகுளம் தற்போது வான் பாய்ந்து வரும் நிலையில் குறித்த குளத்திற்கான நீர்வரத்து அதிகரித்து வருகின்றது. குறித்த குளத்தில் உடைப்பொன்றும் ஏற்பட்டுள்ளமையால் எந்நேரமும் உடைப்பெடுக்கும் சந்தர்ப்பம் உள்ளது. மேலும் குறித்த குளம் உடைப்பெடுக்கும் சந்தர்ப்பத்தில் அதன் கீழுள்ள மாளிகை குளமும் உடைக்கும் நிலை காணப்படுகின்றது. இதனால் பெரும் அனர்த்தம் ஏற்படுகின்ற அபாயம் உள்ளமையால் இந்த குளத்தின் கீழுள்ள கிராம மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகின்றார்கள். வவுனியாவில் பெய்து வருகின்ற கடுமழை காரணமாக அரசு திணைக்களங்கள் பல நீரில் மூழ்கியதுடன் மன்னார் வீதியுடான போக்குவரத்தும் தடைபட்டது. சீரற்ற காலநிலை காரணமாக வவுனியாவில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வந்த நிலையில் நேற்று பிற்பகல் தொடக்கம் கடுமழை பெய்து வருகின்ற சூழ்நிலையில் வவுனியா குடிவரவு குடியகல்வு திணைக்களம், தாதியர் கல்லூரி, அரசு சுற்றுலா விடுதி, பிராந்திய சுகாதார சேவைகள் திணைக்களம், பிரதேச செயலகம் என்பன நீரில் மூழ்கியுள்ளதுடன் காமினி மகா வித்தியாலயம் முன்பாக வெள்ள நீர் பாய்ந்து ஓடுவதால் வீதி போக்குவரத்தும் தடை செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் வர்த்தக நிலையங்களுக்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளது. வவுனியாவின் பல பகுதிகளில் வீடுகள் மற்றும் வர்த்தக நிலையங்களும் வெள்ள நீரில் மூழ்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற அடைமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் ஏனைய அனர்த்தங்களால் 2634 குடும்பங்களைச் சேர்ந்த 9404 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 48 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளது. அத்துடன் மூன்றாம் உட்கட்டமைப்புகளும் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.